நெற்பயிருக்கான இரண்டாவது மருந்து என்ன கொடுக்கறது அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த டயத்தில் என்னென்ன பாதிப்புகள் வரும், அதுக்கு உண்டான மருந்துகள் என்ன கொடுக்கணும். நெல் நடவு நட்டு ஒரு 35லேருந்து 40 அல்லது ஒரு 45 நாள் இந்த ஸ்டேஜில் வந்து இந்த மருந்து கொடுக்கணும். இந்த ஸ்டேஜில் நமக்கு வரக்கூடிய பாதிப்புகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதோட பாதிப்புகள் தான் வந்து நமக்கு கடைசியில் பூ வரும்போது மகசூல் குறையிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அந்த மாதிரி நோய்கள் என்னென்ன அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். முதல்ல வந்து இந்த டயத்தில் நமக்கு வரக்கூடிய பாதிப்புகள் வந்து இலையுறை கருகல் அழுகல் வரும். அதுக்கப்புறம் வந்து குருத்துப்பூச்சியோட பாதிப்புகள் வரும். இலை சுற்று புழுக்கள் வரலாம், வராமையும் இருக்கலாம். இந்த மாதிரி பாதிப்புகள் தான் வரும். இதனால நமக்கு மகசூல் குறையுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக குறையும். இதோட பாதிப்புகள் நமக்கு எப்போ தெரியும்னா, லாஸ்ட்டாக வந்து பூ வரும்போது வந்து வெண்பூக்கள் நிறைய தெரிய ஆரம்பிக்கும். அதோட பாதிப்புகள் தான் வந்து இப்போ வந்து நமக்கு வந்து குருத்து புழுவாக வர்றது. இது வந்து இந்த ஆரம்ப நிலையில வந்து சாப்பிட்றதுனால நமக்கு வந்து கடைசியாக வந்து பூ வரும்போது வெண்பூக்களோட பாதிப்புகள் இருக்கும். அதுக்கடுத்து வந்து கடைசியாக வந்து பூ வரும்போது பார்த்தீங்கன்னா பூ தொண்டைக்குள்ளேயே விக்கிக்கிறோம். நிறைய வந்து கருப்பு.